அக்டோபர் 7ஆம் தேதியில இருந்து இஸ்ரேலோட சுற்றுலாத்துறையானது 70-ல இருந்து 75% வீழ்ச்சி அடைந்திருக்கு. இஸ்ரேலில் இருக்கின்ற மக்களில் 7% மக்கள் உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மேலும் 14% இரட்டை குடியுரிமை இருக்கின்ற மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலோட எக்கனாமி மினிஸ்ட்ரியானது சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தான் இஸ்ரேலோட சுற்றுலாத்துறையானது வீழ்ச்சி அடைவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கு. ஏனென்றால் எப்போ வேணாலும் இஸ்ரேலுக்கு தாக்குதல்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இஸ்ரேலோட நடவடிக்கைகளும் இதற்கு முக்கியமான காரணம் என்றே சொல்ல முடியும். இஸ்ரேலானது காசா பகுதிக்கு எதிரான போரை ஆரம்பித்து காசா பகுதிக்கு மிகவும் கொடூரமான தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். காசா பகுதியில் இருக்கின்ற மக்கள் குடியிருப்பாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற மசூதிகள், அங்கே இருக்கின்ற அகதிகள் முகாம் என்பவற்றின் மீது இஸ்ரேலானது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு இப்போ வரையுமே 25,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தரவழியான படையெடுப்பையும் காசா பகுதிக்கு இஸ்ரேலானது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி மோசமான தாக்குதலை காசா பகுதிக்கு இஸ்ரேலானது செய்கின்றபடியால் சுற்றி இருக்கிற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியாலும் இஸ்ரேலுக்கு நிறைய மக்கள் சுற்றுலாக்காண்டி வருவதில்லை. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு இருந்தார்கள். அதாவது லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்கு எதிரான ஏர் ஸ்ட்ரைக்கே பண்ணியிருந்தார்கள். இப்படி இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான தாக்குதலை செய்கின்றபடியாலும் இந்த போரானது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு ஏமனானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை அறிவிச்சிருந்தார்கள். இப்படியான பல காரணங்களால தான் இஸ்ரேலோட சுற்றுலாத்துறையானது வீழ்ச்சி அடைந்திருக்கின்றே சொல்ல முடியும். நிறைய மக்கள் இப்படி ஒரு போர் பதட்டம் இருக்கின்றபடியாலும் இஸ்ரேல் ஒரு போரில் பங்கு பெற்றிருக்கின்றபடியாலும் தான் நிறைய மக்கள் இஸ்ரேலுக்கு சுற்றுலாக்காண்டி வருவது கிடையாது. இதனால தான் இஸ்ரேலோட சுற்றுலாத்துறையானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு 70-லிருந்து 75% வீழ்ச்சி அடைந்திருக்கு. 7% இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எங்கிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் வடக்கு இஸ்ரேலில் இருந்து, அதாவது லெபனானோட போர்டரில் இருந்து. ஏனென்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு ஹிஸ்புல்லாக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலானது லெபனான் மீது தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலோட போர்டர் பகுதியில், லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர்டர் பகுதியில் தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த போரானது முழு அளவிலான போராக எப்போ வேணாலும் மாறலாம். இதனால தான் வடக்கு இஸ்ரேலில் இருக்கின்ற மக்களை இஸ்ரேலோட அரசாங்கமானது மீள் குடியமர்த்தல் செய்திருக்கிறார்கள், உள்நாட்டிலேயே இடம்பெயர வச்சிருக்கிறார்கள். இதே நேரத்தில் காசாவோட போர்டரை சுற்றி இருக்கிற இஸ்ரேலோட மக்களையும் இடம்பெயர வச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் எப்போ வேணாலும் கமாசன போராளிகள் போர்டரை கிராஸ் பண்ணி, அதாவது அந்த போர்டரை பிரேக் பண்ணி உள்ள நுழைந்து இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால காசாவோட போர்டர் பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலோட மக்களையும் இடம்பெயர வச்சு வேறு வேறு இடங்களில் தங்க வைத்திருக்கிறார்கள். இப்படி இடம்பெயர்ந்த மக்கள் மறுபடியும் எங்களுடைய இடங்களுக்கு எங்களை குடியமர்த்துங்கள் என்று சொல்லி இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலோட அரசாங்கமானது விறுவிறுப்பாக எப்படியாவது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்து ஹிஸ்புல்லாவை தோற்கடித்து வடக்கு இஸ்ரேலில் மறுபடியும் தங்களுடைய மக்களை குடியமர்த்தணும் என்ற நடவடிக்கைக்காண்டி ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை இஸ்ரேலானது செய்வதற்கு துடிதுடித்து கொண்டு இருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்தாலும் அதில் இஸ்ரேலுக்கு வெற்றியானது கிடைக்குமா என்று கேட்டால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஆனால் ஹிஸ்புல்லாவை அடக்கினா மட்டும்தான் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இருந்து இடம்பெயர்ந்த மக்களை மறுபடியும் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் குடியமர்த்த முடியும். இரட்டை குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் எங்கே போயிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தான் போயிருக்கிறார்கள். அக்டோபர் 7ஆம் தேதி கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்ட பிறகு ஆளை விட்டால் போதுமென்று இரட்டை குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலை சேர்ந்த அதிகளவான மக்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு இன்னும் ஒரு காரணமும் சொல்லப்படுகின்றது. இப்படி இவர்கள் இஸ்ரேலுக்கே இருந்தார்கள் என்றால் இராணுவத்தில் இணைந்து போரில் போய் சண்டை போட வேண்டி இருக்கும். இதனாலேயும் இரட்டை குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதே நேரத்தில் காசா பகுதியை எடுத்து பார்த்தோம் என்றால் 75% அதிகமான மக்கள் உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்து இருக்கிறார்கள். இவர்கள் தங்குவதற்கு வீடுகள் கூட இல்லை. இரட்டை குடியுரிமை இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் காசா பகுதியில் இருந்து வெளியேற முடியாமல் காசா பகுதிக்கே மாட்டப்பட்டிருக்கிறார்கள். அண்ட் உணவு, சுத்தமான தண்ணி, மெடிக்கல் வசதி எதுவுமே இல்லாமல் காசா பகுதியில் இருக்கிற மக்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுப்பதற்கு வழிவகுக்கும் நம்பிக்கையான மற்றும் மாற்ற முடியாத உடன்படிக்கை இல்லாமல் இஸ்ரேலோட நார்மலைசேஷன் உடன்படிக்கைக்கு சவுதி அரேபியாவானது சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் என்று சவுதி அரேபியாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே சவுதி அரேபியாவானது இஸ்ரேலிட்ட பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுத்தால் இஸ்ரேலுடனான அனைத்து பகையையும் மறந்து இஸ்ரேலோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையில் ஈடுபடுகிறோம் என்று சவுதி அரேபியா தரப்பில் இருந்து இஸ்ரேலுக்கு ஒப்பறை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் அதனை நிராகரித்திருக்கார். அமெரிக்காவானது கஷ்டப்பட்டு தான் சவுதி அரேபியாவை வழிக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் இஸ்ரேலானது சொதப்பி விட்டாங்க. சரி, இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலானது தங்களுடைய முடிவில் இருந்து மாறுற மாதிரி தெரியல. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களும் பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுக்கிற முடிவிலையும் இல்லை. ஆகவே இஸ்ரேலானது பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுக்க போகிறது கிடையாது. இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு அரபு நாடுகளோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையும் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு. அப்படி அரபு நாடுகளோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையில் இஸ்ரேலானது ஈடுபட்டால் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு உத்தரவாதமானது கிடைக்கும். அப்படி இல்லையா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தலானது அரபு நாடுகளில் இருந்து தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே இஸ்ரேலுக்கு அரபு நாடுகளோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையானது தேவையாண்டா பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுக்கணும். அப்படி இல்லையா அரபு நாடுகளோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையானது எங்களுக்கு தேவையில்லை என்று இஸ்ரேலானது முடிவு பண்ணினார்கள் என்றால் பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கத்துவத்தை கொடுக்க தேவையில்லை. ஆகவே இப்போது முடிவு அனைத்துமே இஸ்ரேலோட கையில தான் இருக்கு.
இஸ்ரேல் என்ன முடிவு எடுக்க போறார்கள் என்பதை வச்சுதான் அடுத்த உலக நகர்வுகளானது இருக்கும். பணைய கைதிகளை முழுமையாக விடுதலை செய்வதற்கும் காசா பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலோட இராணுவத்தை முழுமையாக வெளியேற்றுவது தொடர்பான ஒப்பந்தத்தை நெத்தன்யாகு அவர்கள் நிராகரித்திருக்கார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. நேற்றைய தினம்தான் பணைய கைதிகளை முழுமையாக விடுதலை செய்வதற்கு ஹமாஸோட நிபந்தனைகள் என்ன என்பதை இஸ்ரேலோட செய்தி ஊடகமானது வெளியிட்டிருந்தார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற போரை உடனடியாக நிறுத்தணும், காசா பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலோட இராணுவமானது முழுமையாக வெளியேற வேண்டும், காசா பகுதியோட கண்ட்ரோலானது ஹமாஸிட்ட தான் இருக்கும் என்பதற்கான சர்வதேச அங்கீகாரமானது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஹமாஸோட நிபந்தனைகளாக இருக்கு. ஆனால் இப்போது நெத்தன்யாகு அவர்கள் அந்த நிபந்தனைகளை நிராகரித்திருக்கார். இப்போ நடக்கிறதை வச்சு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு பணைய கைதிகளை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை, நெத்தன்யாகு அவர்களுக்கும் கவலை இல்லை என்பது போலத்தான் தோணுகின்றது. ஏனென்றால் கிட்டடியில தான் 3 இஸ்ரேலை சேர்ந்த பணைய கைதிகளை இஸ்ரேலோட இராணுவமே சுட்டுக் கொலை பண்ணி இருந்தார்கள். அதையும் தவறுதலாக சுட்டுக் கொலை பண்ணி இருந்தார்கள். இப்படி இருக்கையில கிட்டடியில தான் 21 பணைய கைதிகளோட உடல்களை கான்யூனிஸ் பகுதியில் இருந்து இஸ்ரேலோட இராணுவமானது கண்டுபிடித்திருந்தார்கள். இந்த பணைய கைதிகளும் இஸ்ரேலோட தாக்குதலால் தான் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்படி பணைய கைதிகள் தொடர்ந்து கொலை பண்ணப்படுகிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரிந்தும் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற தாக்குதலை நிறுத்தல. சரி, பணைய கைதிகளை மீட்பதற்கான பேச்சுவார்த்தைக்காவது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் சம்மதம் தெரிவித்தாரா என்று பார்த்தோம் என்றால் ஹமாஸோட நிபந்தனைகளுக்கும் நெத்தன்யாகு அவர்கள் சம்மதம் தெரிவிக்கல. இதனைத்தையும் வச்சு பார்க்கும்போதுதான் பணைய கைதிகளை பற்றி இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களுக்கும் எந்த விதமான கவலையும் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கின்ற மக்கள் தான் பணைய கைதிகளை எப்படியாவது மீட்கணும் என்றதுக்காண்டி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக இஸ்ரேலில் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பணைய கைதிகளை மீட்பதை விட்டுட்டு காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸை அழிப்பதற்காண்டி தான் நெத்தன்யாகு அவர்கள் தொடர்ந்து போரி செய்து கொண்டு இருக்கார். பணிய கைதிகளை பற்றி அவருக்கு கவலையானது கிடையாது. பல ஆன்டிசிப் பாலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ஒன் வே சூசைட் ட்ரோன்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவை நோக்கி லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்று ஏமன் தரப்பில் இருந்து சில மணி நேரங்களாக செய்திகளானது வெளியே வந்து கொண்டு இருக்கு. பட் நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும் வரையுமே எந்த விதமான தாக்குதல்களும் இடம்பெற்றதுக்கான எந்த ஒரு செய்திகளுமே வெளியே வரையல. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்புல இருந்து வந்த செய்திகளை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இருக்கின்ற கப்பல்களை குறிவைத்து தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இதே நேரத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பில் இருந்து செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இருக்கின்ற கப்பல்கள் மீது நாங்கள் வெற்றிகரமான தாக்குதலை செய்திருக்கோம். ஆனால் அமெரிக்காவானது இந்த தாக்குதலில் ஏற்பட்ட இழப்புகளை மறைக்கணும் என்றதுக்காண்டி இப்படி தாக்குதல்கள் இடம்பெற்றதுக்கான எந்த ஒரு செய்திகளையுமே வெளிவிடாமல் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் வெற்றிகரமான தாக்குதலை செய்திருந்தாலும் அமெரிக்கா அந்த தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புகளை மூடி மறைக்க நினைக்கிறார்கள் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்கா கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடுவதை பற்றி ஒயிட் ஹவுஸில் மூடியற மீட்டிங்கானது இடம்பெற்றிருக்கின்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. ஆகவே அமெரிக்காவானது கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கையில் இனி ஈடுபட போறார்கள். இதே நேரத்தில் இப்போது அனைத்து செய்திகளுமே ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிவிட்டது என்று சொல்ல முடியும். முதன் முதலாக கவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகிற கப்பல்கள் மீது தாக்குதலை செய்த போது அதனை நாங்கள் பெரிய செய்தியாக பார்த்திருந்தோம். ஆனால் அதுக்கு பிறகு இப்போது கவுதி கிளர்ச்சியாளர்கள் கப்பல்கள் மீது தாக்குதலை செய்யும் போது அது நார்மலான செய்தியாக நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம். இதே மாதிரி தான் அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை செய்யும் போது இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறப்போது செங்கடலில் பதட்டமானது உச்சத்தை தொற்றிருக்கன்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது அமெரிக்காவானது தொடர்ந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்யும் போது அந்த செய்தியை நாங்கள் நார்மலான ஒரு செய்தியாகத்தான் பார்க்க ஆரம்பித்து விட்டோம். ஆகவே முதல்ல எந்த ஒரு தாக்குதல்கள் இடம்பெறும் போதும் அதனை நாங்கள் பெரிய செய்தியாக பார்க்கிறோம். ஆனால் அந்த தாக்குதலை தொடர்ந்து இடம்பெறும் போது அதனை ஒரு நார்மலான சகியமான செய்தியாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆனாலும் இப்போது பதட்டமானது ரொம்பவே அதிகமாக இருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு போற கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால இஸ்ரேலோட கப்பல்களால் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்த முடியாமல் தடையானது ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த தடையை உடைப்பதைக்காண்டி Saudi Arabia, United Arab Emirate, Jordan மற்றும் பஹ்ரைன் போன்ற நாடுகள் எப்படி இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறார்கள் என்பதைத்தான் இப்போது பார்க்க போறோம். நீங்கள் இப்ப பார்க்கிற படத்தின்படி இஸ்ரேலுக்கான சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வர கப்பல்கள் துபாய் மற்றும் பஹ்ரைனில் தங்களுடைய சரக்குகளை இறக்கின பிறகு அரபுலக நாடுகளோட லாரிகள் இந்த சரக்குகளை ஏற்றிக்கொண்டு சவுதி அரேபியா வழியாக ஜோர்டனுக்கு போவார்கள். பேருந்து ஜோர்டனில் இருந்து அந்த சரக்குகளை இஸ்ரேலில் போய் இறக்குவார்கள். இப்படித்தான் இஸ்ரேலானது செங்கடல் கப்பல் பாதைக்கு பதிலாக மாற்றுப்பாதையாக இதனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் இந்த அரபுலக நாடுகள் எப்படி இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறார்கள், எப்படி பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்துகிறார்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். இந்த விஷயமானது கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் தெரியும். இதனால தான் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற மூன்று முக்கியமான கப்பல் பாதையை மூடுவதற்கான திட்டத்தை கவுதி கிளர்ச்சியாளர்கள் போட்டு வைத்திருக்கிறார்கள். இதனை பற்றி நேற்றைய வீடியோவில் தெளிவாக சொன்னபடியால் இந்த வீடியோவில் நாம் விளக்கமாக சொல்லல. நேற்றைய தினம் மேற்கு ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய அல் அசாத் ராணுவ தளத்தின் மீது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி பயங்கரமான தாக்குதலை செய்திருந்தார்கள். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய பைடன் நிர்வாகமானது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு ஒரு டெட்லைனை கொடுத்திருந்தார்கள். அந்த டெட்லைனை மீறித்தான் இப்போது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய அல் அசாத் ராணுவ தளத்தின் மீது இப்படி பயங்கரமான தாக்குதலை செய்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலானது இடம்பெற்று 24 மணி நேரம் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வரையுமே அமெரிக்காவானது இதற்கு பதிலடி தாக்குதலை செய்திருக்கிறார்கள் என்பதற்கான எந்த ஒரு செய்திகளும் வெளியே வரையில. இதை வச்சு பார்க்கும்போது ஒன்றில் அமெரிக்காவானது பதிலடி தாக்குதலை செய்வதற்கான பிளானை போட்டுக் கொண்டிருக்கணும், அப்படி இல்லையா இந்த விஷயத்தை பெருசுபடுத்த விரும்பாமல் இருக்கணும். ஏனென்றால் அமெரிக்காவானது பதிலடி தாக்குதலை செய்கிறான் என்று ஒவ்வொரு முறையுமே ஈராக்குக்கு தாக்குதலை மேற்கொள்ளும் போது ஈராக்கோட அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பானது அமெரிக்காவுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கு. இதனால் ஈராக்கில் இருந்து அமெரிக்காவோட படைகளானது வெளியேற வேண்டி இருக்கும். ஆகவே இதனாலேயும் அமெரிக்காவானது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்யாமல் இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாமல் இருக்கணும் என்று நினைக்கலாம்.
இதே நேரத்தில் அமெரிக்காவானது பதிலடி தாக்குதலை செய்யாட்டி எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்று பார்த்தோம் என்றால், ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் என்ன நினைப்பார்கள்? அமெரிக்காவானது பயந்து விட்டார்கள் என்று நினைச்சு அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலை அதிகப்படுத்துவார்கள். இது அமெரிக்காவுக்கு மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஆகவே அமெரிக்காவானது வேணுமென்றே தான் பதிலடி தாக்குதலை செய்யாமல் இருக்கிறார்களா அல்லது பதிலடி தாக்குதலை செய்வதற்கான பிளானை போட்டுக்கொண்டு இருக்கிறார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க முடியும். பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கு இஸ்ரேலோட அதிகாரிகள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் இஸ்ரேலுக்கு எப்படியான விளைவுகளானது ஏற்படும் என்பதை குறித்து நடக்க இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோட ஃபாரின் மினிஸ்டர்களோட மீட்டிங்கில் ஐரோப்பிய ஒன்றியமானது முடிவு எடுப்பார்கள் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஃபாரின் பாலிசியினுடைய டாக்குமெண்டை மேற்கோள் காட்டி பினான்சியல் டைமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒன்றிணைவார்கள் என்று பார்த்தோம் என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற பாதி நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அந்த பாதி நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்கணும் என்ற முடிவில் தான் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கான அழுத்தங்களானது ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்க சொல்லி அரபுலக நாடுகளும் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் உலக நாடுகளும் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் இரண்டு விஷயங்கள் தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, இஸ்ரேலானது இந்த அழுத்தத்தை காதில் கூட வாங்காமல் இருக்கணும். ஆனால் இப்படி இஸ்ரேலானது இதனை காதில் வாங்காமல் இருப்பது ரொம்பவே கஷ்டம். அவர்கள் கண்டிப்பாக இந்த அழுத்தத்தை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டி இருக்கும். இரண்டாவது, இஸ்ரேலானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுத்து அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். இதுதான் இஸ்ரேலுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழியாக இருக்கும். ஏனென்றால் உலக நாடுகளோட அழுத்தங்களை கண்டிப்பாக இஸ்ரேலால் தாக்குப்பிடிக்க முடியாது. அதுவும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்தால் கண்டிப்பாக இஸ்ரேலானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுத்தே ஆகணும். இப்படி பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கிடைச்சி தனி நாட்டு அங்கத்துவமானது கிடைச்சது என்றால் இவ்வளவு நாளும் துன்பத்தை அனுபவித்த பாலஸ்தீன மக்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன பலனாக அது இருக்கும். உண்மையிலேயே பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுக்கப்படணும், தனி நாட்டு அங்கத்துவமானது கொடுக்கப்படணும் என்பதுதான் உலக நாடுகளில் இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற முக்கவாசி நாடுகளுக்கு இருக்கின்ற விருப்பமாக இருக்கின்றது. அவர்களும் அதற்குத்தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நிறைய வல்லரசு நாடுகள், முக்கியமாக அமெரிக்காவானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுப்பதற்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்காமலும் இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கின்றபடியாகத்தான் இப்போ வரையுமே பாலஸ்தீனத்துக்கு தனி நாடானது கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. பாலஸ்தீனத்தை தனி நாடு என்ற அங்கத்துவத்தை நிறைய நாடுகள் கொடுக்காமல் இருக்கிறார்கள். மற்றும்படி உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி நாடுகளுமே பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுப்பது பற்றி அதுக்குத்தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். உக்ரைனோட கார்கிவ் பகுதியில் இருந்த கோட்டல் மீது ரஷ்யாவானது மிசைலை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலால் அந்த கோட்டலில் இருந்த பிரான்ஸை சேர்ந்த மெசனரிஸ் நிறைய பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்படி கொல்லப்பட்ட பிரான்ஸை சேர்ந்த மெசனரிஸோட நேம் லிஸ்டானது இப்போது வெளியே வந்திருக்கு. இவ்வளவு நாளுமே ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் அதிகமான பிரான்ஸோட மெசனரிஸ் கொல்லப்பட்ட ஒரு தாக்குதல் என்றால் அது இந்த தாக்குதல் தான் என்று சொல்லப்படுகின்றது.
ஆகவே இதில் இருந்து நாட்டோவோட படைகள் உக்ரைனுக்கு பரவி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. என்னதான் நாட்டோ தரப்பில் இந்த ஒபீசியலாக இதனை சொல்லாட்டியும் அன்ஒபீசியலாக நாட்டோவோட நிறைய இராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கே இருக்கிறார்கள். அவர்களை ரஷ்யாவானது தேடி வேட்டையாடி கொண்டும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ரஷ்யாவானது எப்படி நாட்டோவை சேர்ந்த இராணுவ வீரர்களை வேட்டையாடும் அவர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்திட்டோம் என்று சொல்லும்போது அமெரிக்கா மற்றும் நாட்டோவானது அதனை மழுப்புவார்கள். ஆனால் இப்போது அதுக்கான ஆதாரங்களானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இனி அமெரிக்கா மற்றும் நாட்டோவால் இதனை மறைக்க முடியாது. உக்ரைனுக்கு நாட்டோவோட படைகள் இருக்கிறார்கள் என்பது இப்போது அனைவருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான ஆதாரங்களும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே நாட்டோவோட படைகளானது இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு வந்துவிட்டார்கள் என்பது இதில் இருந்து தெளிவாக தெரிகின்றது. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.